ஒரு செழிப்பான இடத்துல கொண்டு வருவேன் என்று வாக்கு பண்ணியிருக்கிறார். அப்ப பாடுகள் இல்லாம, உழைக்காம, போராட்டம் இல்லாம ஒரு செழிப்பு நமக்கு. நம்மை ஆண்டவர் பாவத்தின் அடிமையிலே, சாபத்தின் அடிமையிலே, பிசாசின் அடிமையில, சில சடங்காச்சார அடிமையில இருந்த நம்மை மீட்டு கொண்டு வந்து செழிப்பான இடத்துக்கு கொண்டு கர்த்தர் வைத்திருக்கிறார். அநேக நேரத்தில் நம்முடைய அனுபவங்களை சார்ந்திருப்போம். நமக்கு அந்த அனுபவம் இருக்கு, நமக்கு இந்த படிப்பு இருக்கு, நமக்கு 10 பேரை தெரியும். மறந்துருந்தீங்கன்னா அது செழிப்பு அல்ல, உங்களுடைய நஷ்டத்தை உண்டு வரும். ஆனா பேதுருவை பார்த்து ஆண்டவர் சொன்னார், ஆழத்துல கொண்டு போடு. அதே கடல் தான் எங்க பிரயாசப்பட்டானோ அங்க ஒண்ணும் கிடைக்காம வந்திருக்குதோ அதே இடத்துல ஆண்டவர் அவனை ஆசீர்வதிச்சார். ஏன்னா பேதுருக்கு இந்த மீன் பிடிக்கிறது தான் தொழில், அதுதான் அவனுக்கு பொருளாதாரம். இன்னைக்கு நம்ம பொருளாதாரத்துல ஏன் நஷ்டம் உண்டாகுதுன்னா, தேவன் சொல்லுவதை செய்யாம நம் இருதயம் சொல்லுவதை செய்கிறோம். உங்களுக்கு அளித்த கிருபையின்படி உங்களுக்கு கொடுக்கப்பட்டதுல நீங்க உண்மையா இருந்து திட்டமிட்டீங்கன்னா நிச்சயமா நீங்க செழிப்பாய் வாழலாம்.